மானிடர் அனைவரும் கடவுளின் சாயலே. இயேசுக்குள்ளே எனக்கு மிகவும் பிரியமான உறவுகளே, மானிடர்களாக இந்த உலகிலே படைக்கப்பட்ட நாங்கள் அனைவரும் கடவுளினுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே நான் என்னுடைய அயலவரிடத்திலே கடவுளை காணக்கூடியவனாக இருக்க வேண்டும். நான் என்னுடைய அயலவரிலே கடவுளை கண்டு அவரை நான் அனுபவிக்கக்கூடியவனாக கூடியவளாக இருக்க வேண்டும். இயேசுக்குள்ளே பிரியமானவர்களே, இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், கடவுள் மோய்சன் வழியாக லேவியர் நூலிலே இஸ்ரேல் மக்களை புது படைப்பாக மாறுவதற்கு, தூய்மையான உள்ளத்தோராய் மாறுவதற்கு அழைப்பு விடுக்கின்றார். இஸ்ரேல் மக்கள் தங்களிடையே இருக்கக்கூடிய களவு, பொய், வஞ்சகம், தீய எண்ணங்களெல்லாம் விட்டுவிட்டு கடவுளை நாடக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு அழைப்பு விடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அதனையே இன்றைய நாளினுடைய நற்செய்தியிலும் கூட மத்தேயு நற்செய்தியாளர் எங்களுக்கு மிக அழகாக விளக்கி கூறுகின்றார். நான் என்னுடைய அயலவரிடத்திலே கடவுளை காண வேண்டும். துன்பத்திலே துயரத்திலே இருக்கக்கூடிய என்னுடைய அயலவரிடத்திலே நான் கடவுளை கண்டு அவருக்கு நான் உதவி செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். பசியினாலும் தண்ணீர் இல்லாமல் உடையில்லாமல் தவிக்கக்கூடிய என்னுடைய சகோதர சகோதரனிடத்திலே நான் இயேசுவை கண்டு அவருக்கு என்னிடம் இருக்கக்கூடியதை பகிர்ந்து கொள்ளக்கூடியவனாக நான் மாற வேண்டும். அதே நேரம் நோய்வாய்ப்பட்டு வைத்தியசாலைகளிலும் சிறைச்சாலைகளிலும் இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தங்கள் உறவுகளை நான் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே இந்த நாளினுடைய நற்செய்தி இறைவார்த்தையின் மூலமாக நாங்களும் ஆண்டவரை பிறரிலே காணக்கூடிய மக்களாக வாழ்வதற்கு, மக்களாக மாறுவதற்கு வரம் வேண்டி இன்றைய நாளிலே நாங்களும் ஜெபித்துக் கொள்வோம். ஆமேன்.